ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா tenth standard புக்கில் இருக்கக்கூடிய மேக்ஸ் டாப்பிக்கில் மட்டு எண் கணிதம் அப்படின்னு சொல்லி ஒரு டாபிக் கொடுத்துருக்காங்க. Modular Arithmetic அப்படின்னு சொல்லக்கூடிய டாபிக். ஸோ இதுலேருந்து நமக்கு எக்ஸாமுக்கு கொஷின் கேட்டிருக்காங்க. நம்ம அதை வந்து பசில் மாதிரி பார்த்துருப்போம், ஓகேவா? ஸோ அந்த மட்டு எண் கணிதத்தில் எப்படி கேட்டிருக்காங்க, அதை எப்படி நம்ம மட்டு எண் கணிதம் மூலமாக எப்படி செய்யலாம், நார்மலாக எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு கொஷின் தான் வந்து நான் எடுத்திருக்கேன். ஸோ இந்த எல்லா கொஷினுமே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாமில் கேட்குற கொஷின் தான். ஸோ அதுதான் நான் எடுத்திருக்கேன். இது எல்லாமே tenth standard புக்கில் இருக்குது, ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்க. ஒருவர் சென்னையிலிருந்து டெல்லிக்கு செல்ல ரயிலில் புறப்படுறாரு, ட்ரெயினில் போறாரு சென்னை டு டெல்லி. அவர் தனது பயணத்தை புதன்கிழமை இருபத்தி ரெண்டு முப்பது மணிக்கு தொடர்கிறார். ஸோ இருபத்தி ரெண்டு நாள் என்னது, நைட் வந்துடும். ஸோ பிற்பகல் வந்துடும். ம மதியம் பன்னெண்டு மணி வரைக்கும் முற்பகல் வரும். அதாவது நான் நள்ளிரவு பன்னெண்டு மணிலேருந்து மதியம் பன்னெண்டு மணி வரைக்கும் முற்பகல் வரும். அடுத்து பன்னெண்டு மணிலேருந்து நைட் பன்னெண்டு மணி வரைக்கும் பிற்பகல் வரும், ஓகேவா? ஸோ அப்போ இருபத்தி ரெண்டு புள்ளி முப்பது அப்படின்னா என்ன டைமு? கிட்டத்தட்ட எட்டரை எட்டரையா பத்தரை, ஓகேவா? ஸோ பத்தரை ம பத்தரை மணிக்கு நைட்டு பத்தரை மணிக்கு தொடங்குறாரு, ஓகேவா? இது புதன்கிழமை. எந்தவித தாமதமும் இன்றி ரயில் செல்வதாக கொண்டால் மொத்த பயண நேரம் முப்பத்தி ரெண்டு மணி நேரம் ஆகுது. ஸோ அவர் வந்து நைட்டு பத்தரைக்கு கிளம்புறாரு. கிளம்புனா முப்பத்தி ரெண்டு மணி நேரம் ஆகுது. எங்க போக? டெல்லிக்கு போக. அவர் எப்பொழுது டெல்லியை சென்றார்? ஸோ எந்த டைமுக்கு வந்து டெல்லிக்கு போவார், அந்த எக்ஸாக்ட் டைம் அந்த கிழமை, ஏன்னா புதன்கிழமை ஸ்டார்ட் பண்றாருங்கிறாங்க. ஸோ எந்த டேட்ல அவர் போவார், எந்த டைம்ல போவார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து மட்டு எண் கணிதம் அப்படிங்கிறதுல ஒரு டாபிக் இருக்கு, ஓகேவா? ஸோ அந்த அதுபடி போவேனா, அது இல்லாம நம்ம ஜென்ரலா எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம், ஓகேவா? ஸோ அந்த மட்டு எண் கணிதம் என்னங்கிறதையும் நான் உங்களுக்கு சைட்லேயே சொல்றேன். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா புதன்கிழமை ஸ்டார்ட் பண்றாரு. புதன்கிழமை டுவெல் டுவெண்ட்டி டூ தேர்ட்டிக்கு ஸ்டார்ட் பண்றாரு, ஓகேவா? ஸோ அப்போ டுவெண்ட்டி டூ தேர்ட்டினா என்ன வந்துடும்? ப பத்தரை மணி வந்துடும். ஸோ பத்து நைட்டு பத்தரை மணிக்கு, ஓகேவா? ஸோ இது பிஎம். இப்போ நைட்டு பத்தரை மணிக்கு புதன்கிழமை ஸ்டார்ட் பண்றாரு. எக்ஸ்ட்ரா எவ்வளோ ஆகுது? தேர்ட்டி டூ ஹவர்ஸ் வந்து அவருக்கு ஆகுது. ஸோ இந்த தேர்ட்டி டூ ஹவர்ஸ் வந்து எத்தனை நாளுன்னு கால்குலேட் பண்ணலாமா? அதுக்கு என்ன பண்ணணும்? தேர்ட்டி டூ ஹவர்ஸை வந்து டுவெண்ட்டி ஃபோரால் டிவைட் பண்ணணும். So one twenty four are twenty four, மிச்சம் எவ்வளோ கிடைக்கும்? Four plus sorry six plus two eight. அப்போ எயிட்டாக எக்ஸ்ட்ரா. அப்போ ஒரு நாளும் எயிட் ஹவர்ஸும் ஆகுது. ஸோ ஒரு நாள் அப்படின்னா என்ன அர்த்தம்? புதன்கிழமை பத்தரைக்கு கிளம்புனாருன்னா ஒரு நாள் முடியுதுன்னா வியாழக்கிழமை பத்தரைக்கு வந்தார், நைட்டு பத்தரைக்கு வந்தாருன்னா ஒன் டே முடிஞ்சிடும். அடுத்து என்ன ஆகுது? எனக்கு இப்போ டென் தேர்ட்டி கிடச்சிருக்கு. வியாழக்கிழமை நைட் டென் தேர்ட்டி வந்து ஒன் டே. அப்போ எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய ஹவர்ஸ் வந்து எயிட் ஹவர்ஸ். இதில் எயிட் ஆட் பண்ணோம்னா என்ன வரும்? எயிட்டீன் தேர்ட்டி வரும். எயிட்டீன் தேர்ட்டியில் பன்னெண்டு மணி நேரத்தை கழிச்சிருங்க. ஏன்னா பன்னெண்டு மணிக்கு அப்புறம் ஒன்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ பன்னெண்டை கழிச்சோம்னா சிக்ஸ் தேர்ட்டி கிடைக்கும். அப்போ அவர் என்ன பண்ணுவார்? எப்போ வந்து ரீச் ஆவார்? மார்னிங் சிக்ஸ் தேர்ட்டி. எந்த மார்னிங்? வியாழன் முடிஞ்சு வெள்ளி. ஸோ வெள்ளிக்கிழமை சிக்ஸ் தேர்ட்டிக்கு வந்து ரீச் ஆவார். எங்கே? டெல்லியே ரீச் ஆவார். ஸோ இது வந்து நம்ம நார்மல் மெத்தட் பண்ணுவோம். இந்த மட்டுங்கிறது என்ன அப்படின்னா, அதாவது இந்த தேர்ட்டி டூ அப்படிங்கிறத நம்ம எப்படி மட்டுல எழுதுவோம் அப்படின்னா, இந்த தேர்ட்டி டூ எப்படி மட்டும் எழுதுவோம்? அதாவது இதோட ரிமைண்டர் என்ன வருது? எயிட் போட்டோம் அப்படின்னா மட்டு எதால டிவைட் பண்ணோம்? டுவெண்ட்டி ஃபோரால் டிவைட் பண்ணோம். ஸோ அப்போ என்ன அர்த்தம்னா இந்த நம்பரை டுவெண்ட்டி ஃபோரால் டிவைட் பண்ணோம், மட்டு பண்ணோம் அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்கும்? மீதி வந்து எட்டு கிடைக்குது. அதை தான் இப்படி எழுதியிருப்பாங்க. ஸோ இந்த மட்டுங்கிறது இதுதான். ஓகேவா? ஸோ மட்டோட கான்செப்ட் என்னன்னா ஒரு நம்பரை ஒரு இன்னொரு நம்பரால் வகுக்கும் போது மீதி கிடைச்சிச்சு அப்படின்னா அந்த மீதி மட்டு அந்த வகுத்த நம்பர் அப்படிங்கிறது எழுதணும். ஸோ இதான் மட்டு. ஸோ இந்த மெத்தடில் தான் பண்ணுவாங்க. அது நமக்கு தேவையில்லை. அது வந்து டென்த்து ஸ்டாண்டர்டு படிக்கிறவங்களுக்கு தேவை. நம்ம வந்து எக்ஸாம் அளவுக்கு போகும்போது ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம், அந்த இருபத்தி நாலு மணி நேரம் வகுத்தா மிச்சம் எவ்வளோ இருக்கோ அதை நம்ம கரெக்டாக ஆட் பண்ணிட்டு வரோம். ஸோ இப்போ இதுக்கு ஆன்சர் வந்து ஃப்ரைடே சிக்ஸ் தேர்ட்டி மார்னிங் ஏஎம்க்கு போவார். செகண்ட் கொஸ்டின் பாருங்க. கலாவும் வாணியும் நண்பர்கள், ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸு. இன்று என் பிறந்த நாள் என்று கலா கூறுகிறார். கலா வந்து சொல்றா என்னைக்கு என் பிறந்த நாள்னு சொன்னா, அப்ப வந்து உன் பிறந்த நாளை எப்போது கொண்டாடின என்று வாணியிடம் கேட்கிறா. வாணிட்ட சொல்றா என் பிறந்த நாள் இன்னைக்கு, நீ என்னைக்கு உன் பிறந்த நாளை கொண்டாடின அப்படின்னு சொன்னதுக்கு அது வாணி சொல்றா இன்னைக்கு திங்கக்கிழமை, நான் எழுபத்தஞ்சு நாட்களுக்கு முன்னாடியே என் பிறந்த நாளை கொண்டாடிட்டேன் அப்படின்னு சொன்னான்னா அவரோட பிறந்த நாள் என்னைக்கு வரும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதுல மெயின் வந்து இதுதான். இன்று திங்கட்கிழமை, எழுபத்தைந்து நாட்களுக்கு முன் என்ன கிழமை, இதுதான் நம்ம கால்குலேட் பண்ணணும். ஸோ இன்னைக்கு மண்டே, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க, ஏற்கனவே இந்த கேலண்டர் சம் வர்றப்போ சண்டே மண்டே இருக்கு இல்லையா, Sunday Monday Tuesday Wednesday Thursday Friday Saturday. இதில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஜீரோலேருந்து நம்பர் ஸ்டார்ட் பண்ணுவாங்க, த்ரீ ஃபோர் ஃபைவ் சிக்ஸ்ன்னு. ஓகேவா? சம்டைம்ஸ் இது வந்து தேவைப்படும், பட் நம்ம சம்மில் இதெல்லாம் தேவைப்படாது. ஓகேவா? நான் உங்களுக்கு ஈஸியாக சொல்லித்தரேன். இன்னைக்கு மண்டே, எழுபத்தஞ்சு நாளைக்கு முன்னாடி சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இந்த எழுபத்தஞ்சு நாள்ல எத்தனை வாரம் வருது அப்படிங்கிறத கால்குலேட் பண்ணுவோம். நமக்கு தெரியும் ஒரு வா ஒன் வீக்குக்கு எத்தனை டேஸு? Seven days. அப்போ என்ன பண்ணுறோம்னா இந்த செவன்ட்டி ஃபைவை செவனால் டிவைட் பண்ணுறோம். டிவைட் பண்ணோம்னா ஒரு ரிமைண்டர் கிடைக்கும் இல்லையா? கண்டிப்பாக ரிமைண்டர் கிடைக்கும். அந்த ரிமைண்டரை வச்சு நம்ம எவ்வளோ டேஸ்க்கு முன்னாடி வந்திருக்குன்னு கால்குலேட் பண்ண போகிறோம். இப்போ செவன்ட்டி ஃபைவை ஏழால் டிவைட் பண்ணோம்னா என்ன? பத்து, பத்து ஏழா எழுபது, மிச்சம் அஞ்சு. ஸோ ரிமைண்டர் நமக்கு என்ன கிடைச்சிருக்கு? அஞ்சு டேஸ் வந்து ரிமைனிங் கிடைச்சிருக்கு. அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா இந்த பத்து வாரத்துல பத்து மண்டே போயிடும். புரியுதா உங்களுக்கு? இதுக்கு முன்னாடி உள்ள மண்டே ஒரு வாரம், அடுத்த மண்டே ரெண்டாவது வாரம், அடுத்த மண்டே மூணாவது வாரம். அப்போ பத்து வாரத்துக்கு அப்புறம் கிடைக்கக்கூடிய மண்டே தான் இந்த எழுபது நாள். ஓகேவா? ஸோ அந்த எழுபதாவது நாள் வந்து கண்டிப்பா மண்டேவா தான் இருக்கும். ஏன்னா இன்னைக்கு மண்டே, அப்போ பத்து வாரத்துக்கு முன்னாடி வரக்கூடிய நாளும் மண்டேவா தான் இருக்கும். இந்த ரிமைனிங் இருக்கக்கூடிய ஃபைவ் டேஸ் இருக்கு இல்லையா, அதுதான் நம்ம கால்குலேட் பண்ண வேண்டிய டேஸ். இங்க என்ன சொல்லியிருக்காங்க? எழுபத்தஞ்சு நாட்களுக்கு முன்னாடி செலிப்ரேட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்ற. அப்ப எழுபதாவது நாள் வந்து மண்டேனா எழுபத்தி ஒன்னாவது நாள் என்ன? மண்டேக்கு முன்னாடி என்ன?
மண்டேக்கு முன்னாடி என்ன? Saturday, sorry Sunday. அதுக்கு முன்னாடி இது ஒன்றாவது நாள். ஓகேவா? இப்படி இங்கே இப்படி வச்சுக்கோங்க, அஞ்சு நாள் கால்குலேட் பண்ணணும். ஸோ இது ஒன்றாவது நாள், அடுத்து ரெண்டாவது நாள், இது மூணாவது நாள், இது நாலாவது நாள், அஞ்சாவது நாள். ஸோ அப்போ அஞ்சாவது நாள் என்ன வருது? வெட்னஸ்டே வருது. அப்போது அவள் எந்த டேல வந்து அவள் பர்த்டே செலிப்ரேட் பண்ணியிருப்பான்னா வெனஸ்டே தான் செலிப்ரேட் பண்ணியிருப்பா வாணி. ஸோ இதுக்கு ஆன்சர் வந்து வெனஸ்டே. ஏன் நம்ம இங்கே முன்னாடி பார்க்குறோன்னா அவள் எழுபத்தஞ்சு நாளுக்கு முன்னாடின்னு சொன்னதுனால நான் என்ன பண்ணுறேன், இந்த மண்டேக்கு முன்னாடி வரக்கூடிய ஃபைவ் டேஸ் எதுன்னு கால்குலேட் பண்ணேன். இதே இது எழுபத்தஞ்சு நாளுக்கு பின்னாடி பண்ணேன்னு சொன்னோன்னா மண்டேலேருந்து நம்ம அடுத்தடுத்த நாளை வந்து கால்குலேட் பண்ணணும். ஸோ அவ்வளோதான். ஸோ இதுக்குரிய ஆன்சர் வந்து வெனஸ்டே. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. பிரிட்டிஷ் ஏர்லைன்ஸ் விமானத்தில் சென்னையிலிருந்து லண்டன் செல்ல பயண நேரம் தோராயமாக பதினோரு மணி நேரம். பதினோரு மணி நேரம் ஆகுது சென்னை டு லண்டன் போக. விமானம் தனது பயணத்தை ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி மூணு முப்பது மணிக்கு, அதாவது பதினொன்றரை மணிக்கு தொடங்கியது அப்படின்னா சென்னையிலிருந்து திட்ட நேரமானது லண்டனின் திட்ட நேரத்தை விட ஒன்றரை மணி நேரம் முன்னதாக இருக்கும். ஏன்னா டைம் ஜோன் வந்து மாறும் இல்லையா? ஸோ அப்போ லண்டனில் வந்து சென்னையை விட ஒன் தேர்ட்டி ஹார்ஸ் வந்து முன்னாடி இருக்காங்க அப்படின்னா விமானம் லண்டனின் தரையிறங்கும் நேரத்தை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது சென்னை டு லண்டன் போக செவன் அதை லெவன் ஹவர்ஸ் ஆகுது. இவங்க எவ்வளோ நேரம் போயிருக்காங்க, எப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க? இருபத்தி மூணு முப்பது ஞாயிற்றுக்கிழமை. ஸோ சண்டே டுவெண்ட்டி த்ரீ தேர்ட்டிக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஸோ டுவெண்ட்டி த்ரீ ஸ்டார்டிக்கு ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னா லெவன் ஹவர்ஸ். ஸோ இதோட நம்ம என்ன பண்ணணும், லெவன் ஹவர்ஸை ஆட் பண்ணணும். ஸோ லெவன் ஹவர்ஸ் ஆட் பண்ணுங்க, என்ன வருது? ஃபோரு தேர்ட்டி ஃபோர் வருது. ஓகேவா? ஸோ தேர்ட்டி ஃபோர் வருது அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த தேர்ட்டி ஃபோரை வந்து தேர்ட்டி ஃபோரை வந்து என்ன பண்ணணும், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸை கழிக்கணும். ஏன் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸை கழிக்கணும்? ஒரு நாள் முடியணும் இல்லையா? சண்டே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, அப்போ மண்டே ஒரு நாள் ஃபுல்லாக முடியும். ஸோ அப்போ இருபத்தி நாலு கழிச்சோம்னா மிச்சம் பத்தரை பத்தரை மணி நேரம். அப்போ ஒரு நாள் முடியுதுன்னா Sunday Monday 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 ten தேர்ட்டிக்கு. ஸோ மண்டே மார்னிங் டென் தேர்ட்டிக்கு, ஏன்னா பதினோரு மணி நேரம் ட்ராவல் பண்ணியிருக்காங்க இல்லையா? ஸோ மண்டே மார்னிங் டென் தேர்ட்டிக்கு வந்து அவங்க எங்கே போவாங்க? லண்டனுக்கு போவாங்க. இது சென்னை டைமை பொறுத்தளவுக்கு. ஸோ சென்னை டைமை பொறுத்தளவுக்கு டென் தேர்ட்டிக்கு போவாங்க மண்டே. பட் அவங்க என்ன கேட்டிருக்காங்க, ஒன்றரை மணி நேரம் லண்டனில் டைம் கம்மி. அப்போ இதுலேருந்து நம்ம என்ன பண்ணணும், ஒன்றரை மணி நேரத்தை கழிக்கணும். கழிச்சோம்னா என்ன வருது? நைன் ஹவர்ஸ் வருது. So nine o'clock Monday nine o'clock nine ஏஎம்க்கு வந்து லண்டனுக்கு போவாங்க. கொஸ்டின் பார்க்கலாம். இன்று செவ்வாய்க்கிழமை. என்னுடைய மாமா நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு பிறகு வருவதாக கூறியுள்ளார். என்னுடைய மாமா எந்த கிழமையில வருவார் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இன்னைக்கு வந்து டியூஸ்டே, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, டியூஸ்டே. அடுத்த ஃபார்ட்டி ஃபைவ் டேஸில் அவங்க மாமா வருவாங்களா, அந்த நாற்பத்தஞ்சாம் நாள் என்ன கிழமைன்னு கேட்குறாங்க. ஸோ இந்த நாற்பத்தஞ்சு என்ன பண்ணணும், நம்ம ஏழால் வகுக்கணும். ஏன் ஏழால் வகுக்கணும்? ஒரு வாரத்துக்கு ஏழு நாட்கள் தான். ஸோ அதனால ஏழால் வகுக்கணும். ஸோ அப்போ எட்டு ஏழு ஏழு நாற்பத்தொம்போது, ஆறு ஏழு நாற்பத்தி ரெண்டு வருமா? ஸோ நாற்பத்தி ரெண்டு போச்சுன்னா மிச்சம் மூணு. ஸோ அப்போ சிக்ஸ் வீக் வந்து கம்ப்ளீட் ஆயிரும். சிக்ஸ் வீக் கம்ப்ளீட் ஆயிடுச்சுன்னா என்ன, அந்த ஃபார்ட்டி டூ டே ஃபார்ட்டி நாற்பத்தி இரண்டாவது நாள் வந்து டியூஸ்டேவாக இருக்கும் கண்டிப்பாக. ஏன்னா ஒவ்வொரு ஆறு வாரம் முடிஞ்சதுக்கப்புறம் வரக்கூடிய நாள் தான் நாற்பத்தி ரெண்டாவது நாள். ஸோ அந்த நாற்பத்தி ரெண்டாவது நாள் டியூஸ்டேனா மிச்சம் இருக்கக்கூடிய த்ரீ டேஸை கால்குலேட் பண்ணுங்க. Tuesday, Wednesday, Thursday, Friday. So அப்போ அவங்க என் மாமா என்னைக்கு வருவாங்க? ஃப்ரைடே வருவாங்க. ஆன்சர் இதுக்கு வெள்ளிக்கிழமை. ரொம்ப சிம்பிள் தான். அந்த ரிமைனிங் டேஸை நம்ம கொடுத்துருக்க இந்த நாள்ல இருந்து ஆட் பண்ணணும். பிறகுன்னு கொடுத்தனால ஆட் பண்ணணும். இதே இது முன்னாடி வருவாங்க, முன்னாடி வந்தாங்கன்னு சொன்னாங்க அப்படின்னா என்ன பண்ணணும்? சப்ராக்ட் பண்ணணும். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். முற்பகல் ஏழு மணிக்கு நூறு மணி நேரத்திற்கு பிறகு நேரம் என்ன? முற்பகல் ஏழு மணிக்கு நூறு மணி நேரத்துக்கு பிறகு. முற்பகல்னா என்ன அர்த்தம்? Morning morning seven A M seven ஏஎத்தோட நம்ம நூறு மணி நேரத்தை கால்குலேட் பண்ணி அதுக்கப்புறம் எவ்வளோ மணி நேரம், அதுக்கப்புறம் என்ன டைம்னு கால்குலேட் பண்ணணும். ஸோ இந்த நூறு மணி நேரம், ஓகேவா? ஸோ நூறு மணி நேரத்தை நம்ம என்ன பண்ணலாம்? ஒரு நாளைக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹார்ஸ். ஸோ அப்போ டுவெண்ட்டி ஃபோரால் டிவைட் பண்ணுறோம். டுவெண்ட்டி ஃபோரால் டிவைட் பண்ணோம்னா என்ன வருது? எத்தனை டைம்ஸ் போடலாம்? நானாங்க பதினாறு, ஆ நாலு டைம் போடலாமா? நானாங்க பதினாறுக்கு ஆறு, மிச்சம் ஒன்று, நாலு ரெண்டு, தொண்ணூத்தாறு மணி நேரம். ஸோ அதை கழிச்சோம்னா ஃபோர் ஃபோர் ஹவர்ஸ் எக்ஸ்ட்ரா வருது. அதாவது நாலு நாள் கம்ப்ளீட் ஆகி, நாலு நாள் கம்ப்ளீட் ஆயிடுச்சுன்னா என்ன, அவங்க டேலாம் கொடுக்கல. ஸோ நாலாவது நாள் மார்னிங் செவன் தேர்ட்டி, அதோட நம்ம என்ன பண்ணணும்? ஃபோர் ஹவர்ஸை ஆட் பண்ணணும். ஸோ செவனோட ஃபோர் ஆட் பண்ணோம்னா என்ன? பதினோரு மணி மார்னிங் முற்பகல். அப்போது முற்பகல் ஏழு மணிக்கு நூறு மணி நேரத்துக்கு பிறகு என்ன நேரம்னா பதினோரு மணி காலை, இல்லாட்டி முற்பகல் முற்பகல் பதினோரு மணி நேரம், பதினோரு மணி ஆகும் அப்படிங்கிறத கால்குலேட் பண்ணுறோம். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள் தான். ஸோ இதில் வந்து நம்ம கரெக்டாக அந்த ரிமைண்டர் கண்டுபிடிச்சி அந்த ரிமைண்டர் என்ன பண்ணணும், இதோட ஆட் பண்ணணும். கொஷின் பாருங்க. பிற்பகல் பதினோரு மணிக்கு பதினஞ்சு மணி நேரத்திற்கு முன்பு என்ன நேரம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ இங்கே என்ன நை பிற்பகல், பிற்பகல்னா என்னது? நைட்டு பதினோரு மணி, ஓகேவா? ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க, இது பிற்பகல். இதுக்கு சாரி பிற்பகல் அதுக்கு முன்னாடி முற்பகல் வரும். ஓகேவா? முற்பகல்ங்கிறது காலையில், இது நைட்டு பதினோரு மணி. இப்போ பதினஞ்சு மணி நேரத்துக்கு முன்னாடி, ஸோ பதினஞ்சு மணி நேரம் அப்படின்னா இந்த பதினஞ்சு மணி நேரத்தில் நம்ம என்ன பண்ணுறோம்னா பன்னெண்டு மணி நேரத்தை வகுக்க போகிறோம். ஏன்னா பிற்பகல்லேருந்து முற்பகலுக்கு வர்றதுக்காக. ஓகேவா? ஸோ முன்னாடி வரணுங்கிறதுக்காக. அது ஏன்னா பன்னெண்டு மணி நேரம் பன்னெண்டு மணி நேரத்தில் தானே முற்பகல் பிற்பகல் வரும். ஸோ அதனால பன்னெண்டால வகுத்தோம்னா மிச்சம் எவ்வளோ வருது? மீதி மூணு மணி நேரம் வருது. ஸோ அப்போ என்ன ஆகுது? மா நைட்டு பதினோரு மணிங்கிறது பன்னெண்டு மணி நேரம் ஒன் டைம் இருக்கு. ஸோ அதனால முற்பகல் பதினோரு மணிக்கு வந்துடும். ஓகேவா? ஸோ காலையில பதினோரு மணிக்கு வந்துடும். இந்த ஒரு ஒரு ஒன்றை வகுத்ததுனால அப்போ பன்னெண்டு மணி நேரம் முடிஞ்சிருச்சு. அடுத்து மிச்சம் இருக்குது மூணு மணி நேரம். அப்போ என்ன பண்ணணும்? இந்த பதினோரு மணில இருந்து மூணு மணியை கழிக்கணும். மூணு மணியை கழிச்சிங்கன்னா எட்டு மணி. ஸோ இது வந்து எட்டு மணிங்கிறது காலையில். அப்போ எயிட் ஏஎம் வந்து கிடைக்கும் ஆன்சர். ஓகேவா? ஸோ இங்கே வந்து முன்னாடியா பின்னாடியா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். முன்புனா கரெக்டாக அந்த முன்பை கொண்டு வாங்க. இந்த சம்மில் வந்து பின்பு அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. ஸோ அப்போ நம்ம பின்னாடி கண்டுபிடிக்கிறோம். ஸோ இவ்வளோதான். ஸோ இதோட வந்து இந்த புக்கில் கேட்ட, அதாவது மட்டு எண் கணிதத்தில் கேட்ட ஒரு சில கொஷின்ஸ் எல்லாம் பார்த்தோம். ஸோ இதே மாதிரி சிம்பிளாக இருக்கக்கூடிய டாபிக்ஸ் எல்லாத்துலேயுமே நான் கொஷின் வந்து கொடுக்குறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.